ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து ஒருவருக்கு வீடு எப்படி ஜாதக அடிப்படையில் அமையும் அப்படிங்கிறது தான். நாலாம் அதிபதி திசையிலையும் நாலாம் வீட்டில் அமரும் கிரகங்களோட தசா புத்திகளிலையும் சுக்கிரனுடைய பொதுவாக பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் சுக்கிரனுடைய தசா புத்திகளிலும் சுக்கிரனுடைய வீடுகளில் அமர்ற கிரகங்களோட தசா புத்திகளிலும் வீடு அமையும். எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்டில் அமர்ற கிரகங்கள் வந்து கடனுக்கு வீடை கொடுக்கும். இது வந்து பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் பொதுவான பலன் தான். இதுல இப்போ சுக்கிரனோட வீட்டிலேயே வந்து மூணு நாலு கிரகங்கள் இருந்தால் அதுல எந்த கிரகம் வலுவோடையும் சுபத்துவமாகவும் இந்த லக்னத்துக்கு நண்பர்களாகவும் வராங்களோ அப்படி இந்த மாதிரி ஃபேவரபுளான காலங்களில் வந்து வீடு அமையும். எல்லா நேரத்திலையும் அமர்ந்துடாது. இப்போ வந்து சுக்கிரனோட வீட்டிலேயே பாவத்துவமா இருந்த கிரகங்கள் வந்து வீட்டை வந்து கொடுத்துறதில்ல. இதுக்கு வந்து எந்த மாதிரியான வீடு அமையும், சின்ன வீடு அமையுமா, பெரிய வீடு அமையுமா, லக்ஸரியஸான வீடு அமையுமா அப்படிங்கிறத லக்ன லக்னாதிபதி வலுவை பொறுத்து அமையும். பொதுவா சுக்கிரன் பாதிக்கப்படாம நல்ல நிலைமையில இருக்கிற நபர்களுக்கு வந்து சொந்த வீடு, அதுவும் லக்ஸரியஸான வீடு உண்டு அப்படிங்கிறத மட்டும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு ஜாதகத்தின் மூலியமா இதை நான் எளிய முறையில வந்து விளக்க ட்ரை பண்றேன். ஃபர்ஸ்ட் வந்து கடக லக்னம், லக்னாதிபதியான சந்திரனை வந்து உச்ச செவ்வாயோட பார்வையிலையும் உச்ச சனியோட பார்வையிலையும் அவர் வந்து பாதிக்கப்பட்டுள்ள மாதிரி போட்டிருக்கேன். லக்னத்துல ராகுவை போட்டு லக்னமும் வந்து பாதிக்கப்பட்ட மாதிரி போட்டிருக்கேன். இப்போ வந்து சுக்கிரன் நாலாம் இடத்துல தான் கடக லக்னத்துக்கு நாலாம் அதிபதி நாலாம் வீட்லயே உட்காந்துருக்காரு. அந்த இடத்துலயே வந்து உச்ச சனியும் போட்டிருக்கேன். இப்போ சுக்கிரன் வந்து அங்க பாதிக்கப்பட்டிருக்காரு, குருவோட பார்வையும் கிடைக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இப்போ வந்து சனியோட தசா புத்திகள்ல வந்து லக்ஸேரியஸான நல்ல நிலைமையில வந்து வீடு அமையும். ஏன்னா அங்க வந்து சனி வளர்பிறை சந்திரன், அதாவது பௌர்ணமி சந்திரன் பார்வையில வர்ற மாதிரி போட்டிருக்கேன். சுக்கிரனோட தொடர்புல போட்டிருக்கேன், குருவோட பார்வையில போட்டிருக்கேன். இங்க வந்து உச்ச சனி வந்து நல்ல நிலைமையில இருப்பாரு. பொதுவா கடக லக்னத்துக்கு நல்லது செய்யாத இந்த சனி வந்து அவருடைய தசாபுத்தி காலங்கள்ல கண்டிப்பா லக்ஸரியஸான நல்ல நிலைமையில வீடை கொடுத்துருவாரு. அதே நேரத்துல சுக்கிரன் வந்து அங்க குருவோட பார்வை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அங்க வந்து டோட்டல் அவுட், சனிட்ட வந்து முழுமையான வலுவை வந்து அவர் இறந்து இழந்துருவாரு. அதே நேரத்துல பௌர்ணமி சந்திரனோட அதியோகத்திலையும் அவரை போட்டிருக்கேன். இந்த சந்திரனையும் குருவையும் எடுத்துட்டோம்னா இப்போ வந்து சுக்கிரனால சனி நல்ல நிலைமையில இருந்து சனி நல்ல வீடை கொடுப்பாரு. ஆனா சுக்கிரன் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் கம்மி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்ப என்ன இருந்தாலும் வீடை நல்ல லக்ஸரியஸா கொடுக்கறது வந்து சனி தான் வந்து முதல் தரமா செயல்படுவாரு. அடுத்து லக்ன லக்னாதிபதி வலுவுக்கு வந்திருக்கணும். இப்போ சனி என்னதான் இத்தனை சுபத்துவமா நான் போட்டு லக்ஸரியஸான வீடு அமையும் அப்படின்னு சொன்னா கூட அது நடக்குமானா கண்டிப்பா நடக்காதுங்க. ஏன்னா லக்னத்தையும் லக்னாதிபதியும் நான் பாவத்துவமா போட்டுட்டேன். அப்போ வந்து வீடு அமையும், ஒரு சின்ன வீட்டை அமைச்சு கொடுப்பாரு. இங்க லக்ன லக்னாதிபதியை நான் வந்து சுபத்துவமா போட்டிருந்தேன்னா அப்ப இந்த ஜாதகத்தை வந்து லக்ஸரியஸான வீடு அமையும். லக்ன லக்னாதிபதி சரியில்லைங்கிற காரணத்தினாலையும் சனி அதிக சுபத்துவத்துல நாலாம் வீட்டோட தொடர்புல உள்ள காரணத்தினாலையும் சுக்கிரனோட வீட்டுல சுக்கிரனோட தொடர்புல இருக்கிறதுனால அவங்க ரேஞ்சுக்கு ஒரு சின்ன வீடு வந்து அமையும் அப்படிங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க.
இப்போ அதே கடக லக்னம், லக்னாதிபதியான சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரனா போட்டிருக்கேன். சந்திரனுக்கும் லக்னத்துக்கும் குருவோட தொடர்பு இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். எங்க லக்னாதிபதியும் லக்னமும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. குருவோட பார்வை பெற்ற அந்த பௌர்ணமி சந்திரனோட அதியோகத்துல நாலாம் வீட்டுல சுக்கிரன் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இப்போ இந்த கடக லக்னக்காரங்களுக்கு சுக்கிர திசை வரும்போது நல்ல லக்ஸேரியஸான ராயலான கை கிளாஸ் வீடு வந்து அமையுங்க. அதை வந்து நம்ம உறுதியா சொல்ல முடியும். சுக்கிரன் நாலாம் அதிபதியா நாலாம் வீட்லயே ஆட்சியா பௌர்ணமி சந்திரன் அதியோகத்துல, அதுவும் குருவோட பார்வை பெற்ற பௌர்ணமி சந்திரன் அதியோகத்துல நல்ல நிலைமையில உட்கார்ந்து இருக்கிறதுனால அவரோட தசா புத்தி ஆரம்பிச்ச உடனே சுக்கிர திசை சுய புத்தியிலேயே முடிஞ்ச அளவுக்கு இந்த லக்னக்காரர்களுக்கு வந்து லக்னமும் லக்னாதிபதியும் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால ஒரு கை கிளாஸ் வீடை வந்து கண்டிப்பா வழங்கிடுவாரு. இன்னைக்கு வந்து நம்ம பன்னிரெண்டு லக்னக்காரர்களுக்கும் எந்த தசா புத்திகள் வந்து வீடு அமையும் அப்படிங்கறத எளிய முறையில் ஒரு ரெண்டு ஜாதகங்களை விளக்கத்தை வச்சு நான் விளக்கினேன். அதே நேரத்தில் எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்டில் அமர்ற கிரகங்களும் கடனுக்கு வந்து வீடை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல ஒரு நல்ல ஜோதிட தகவல்களோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேங்க. ஓம் நமச்சிவாயா.